Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். இருக்கிறதுலே கொஞ்சம் டேஞ்சரஸான சீசன்னா இந்த வின்டர் சீசன் அப்படின்னு சொல்லலாம். வின்டர் சீசன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படின்னா அது மிகப்பெரிய நோய் பாதிப்புகளை ஏற்படுத்திடும். ஸோ இந்த வின்டர் சீசன்ல ஜூஸ் எல்லாம் குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா சில ஜூஸ் எல்லாம் வந்து குடிக்கலாம், சில ஜூஸ் வந்து தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு இந்த ORANGE JUICE அப்படிங்கிறது வின்டர் சீசன்ல குடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். குளிர்காலத்துல உங்களை நீங்க ஹெல்தியா வச்சிருக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். அப்புறம் இந்த பழங்களுடைய விதைகள், அதாவது இந்த பூசணிக்காய் விதைகள், சன்ஃப்ளவர் சீட்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் நல்லா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி இந்த விதைகள் எல்லாமும் நீங்க எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு. அண்ட் அதே மாதிரி நீங்க ஜூஸ் எடுத்துக்கிறதும் குளிர்காலத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ குளிர்காலத்துல பெரும்பாலும் நிறைய பேர் கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாம் குடிப்பாங்க. அண்ட் ORANGE JUICE குடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம்னா, ORANGE JUICEல பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி நிறைஞ்சு இருக்கு. அண்ட் அதே மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. இந்த ORANGE JUICE நீங்க குளிர்காலங்கள்ல தாராளமா குடிக்கலாம். ORANGE JUICEஐ நீங்க குளிர்காலங்கள்ல குடிக்கிறதன் மூலியமா உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கும். இது வைட்டமின் சி ரிச்சா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உங்க இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி, ஸோ இந்த குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், ஜுரம் இதெல்லாம் வரக்கூடும். இதுல இருந்து எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால தினம்தோறும் நீங்க வந்து ORANGE JUICE எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது உங்க ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். உங்க சருமத்திலையும் சரி உங்க உடல்லையும் சரி ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து இது போராடும். இந்த ORANGE JUICEஐ நீங்க தினம்தோறும் எடுத்துக்கிறது ஒரு சூப்பரான டீடாக்ஸா இருக்கும் உங்களுடைய பாடிக்கு. உங்க உடம்புல இருக்கிற நச்சுக்களை இது வெளியேற்றும். ஸோ உங்களுக்கு ஒரு டீடாக்ஸ் வாட்டரா இந்த ORANGE JUICE இருக்கும். அண்ட் அதே மாதிரி ORANGE JUICE நீங்க எடுத்துக்கிறதுனால டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருந்தாலும் அதை சரி பண்ணிடும், உங்க செரிமானம் மேம்படும். இன்னும் இந்த மாதிரி பல பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.